Hi friends, welcome to our channel. உங்களுக்கு திடீர்னு குலாப் ஜாமுன் சாப்பிடணும் போல் தோணுச்சுன்னா உடனே இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். குலாப் ஜாமுன் மிக்ஸ் இல்லாமையே குலாப் ஜாமுன் ரெடி பண்ணலாம். ரொம்ப ரொம்ப ஜூஸியான சாஃப்டான குலாப் ஜாமுன் டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். உங்ககிட்ட ரவை இருந்தால் போதும், இந்த குலாப் ஜாமுனை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. அது கூட ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கோங்க. ரவை நல்லா வறுக்கணும். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ரவையை நல்லா வறுத்துக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகிடக்கூடாது. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். இந்த அளவு வறுத்துக்கணும். இதுக்கப்புறம் இது கூடவே ஒன்றரை கப் அளவுக்கு பால் சேர்த்திக்கோங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் ஒன்றரை கப் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இது நல்லா இந்த பால் கூட வெந்து வரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு பத்து நிமிஷம் இப்படியே இருக்கட்டும். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இது கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்திக்கோங்க. உங்ககிட்ட எந்த பிராண்ட் பால் பவுடர் இருக்கோ அது சேர்த்திக்கலாம். கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. நெய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. இது எல்லாமே சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போது நல்லா பிசைகிறதுல தான் நமக்கு குலாப் ஜாமுன் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா லைட்டாக பால் தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இந்த அளவு சாஃப்டாக வந்ததுக்கப்புறம் இப்போ இதை உங்களுக்கு தேவையான அளவில் ஷேப் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் ஷேப் பண்ணிட்டு வந்தாச்சு. நான் இன்றைக்கி இந்த மாதிரி பேடா ஷேப்பில் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு கடாயில் ஆயில் போட்டுட்டு இது மீடியம் ஃப்ளேமில் சூடு பண்ணிக்கணும். இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த குலாப் ஜாமுன் எல்லாமே சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் பொரித்து எடுக்கணும். போட்ட உடனே திருப்பி போட்டுறாதீங்க, கொஞ்ச நேரம் விட்டு திருப்புங்க. நல்லா ரெண்டு சைடும் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா விட்டுறணும். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. ரெண்டு கப் அளவு சர்க்கரை, அதுக்கு ரெண்டு கப் அளவு தண்ணி தேவை. ரெண்டு கப் அளவு சர்க்கரைக்கு ரெண்டு கப் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க.
தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கொதி வரட்டும். குலாப் ஜாமுனுக்கு எப்பயுமே நம்ம சீரா ரெடி பண்ணுவோம்ல, அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கணும். இப்போ இதில் சைடில் இருக்கிற அந்த அழுக்கு எல்லாமே எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு எடுத்துருங்க. நுர மாதிரி இருக்குல்ல, இது எல்லாமே எடுத்துடணும். பாருங்கள், நல்லா கொதிச்சுட்டு வருது. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்திக்கலாம். ஏலக்காய் பவுடர் விருப்பப்பட்டால் சேர்த்திக்கோங்க, இல்லைனா உங்களுக்கு எசன்ஸ் ஏதாவது வேணும்னா ரோஸ் எசன்ஸ் கூட சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இது நமக்கு பிசு பிசுப்பு பதம் வரணும். அது வந்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், குலாப் ஜாமுன் சிரப்பும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த குலாப் ஜாமுனில் இந்த சிரப்பை ஊற்றிருங்க. எல்லா சிரப்பும் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு கால் மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அவ்வளோதான், நல்லா குலாப் ஜாமுன் ஊறி இருக்கும். பாருங்கள், செம சாஃப்டான சூப்பரான குலாப் ஜாமுன் ரெடி ஆயிடுச்சு. குலாப் ஜாமுன் நம்ம சாப்பிடணுன்னு ஆசைப்பட்டால் உடனே டக்குன்னு நம்ம இதை ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.